வெகுமதி கொடுக்க வேண்டிய மத்திய அரசு நம்முடைய வாக்குரிமையை பாதிக்கும் அளவுக்கு பாராளுமன்ற தொகுதிகளை குறைக்க ஆயத்தமாகி வருகின்றனர். இதை தமிழக மக்கள் அனைவரும் எதிர்க்க வேண்டும். தமிழனை நேரடியாக மோதி வெல்ல முடியாது என்பதை அறிந்து கொண்டு மறைமுகமாக இப்படி பலவித சூழ்ச்சிகளை செய்து நம் இனத்தை முடக்குவதற்கும் நம் இனத்தை புறக்கணிப்பதற்கும் மத்திய அரசு ஆயத்தமாகிவிட்டது. இனியும் நீ அமைதியாக இருந்தால், இனியும் நீ விழித்தெழாமல் இருந்தால், இனியும் நீ உன் இனத்தை அதிகமாக ஆக்கவில்லை என்றால், நீ வருங்காலத்தில் தமிழினம் மிக சொற்பமாக குறைந்துவிடும். அதற்கு பிறகு எப்படி நீ உரிமையை கேட்பாய்? புரிந்து கொள். இந்தியாவில் தற்பொழுது.